வழக்கமாக நம்ம வீடுகளில் எப்போவுமே டீ காஃபியை குடிச்சிட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்க சில டைமில் சாப்பிடாம வெளியில் போயிடுவாங்க. ஸோ வேலைக்கு கூட அப்படியே போயிடுவாங்க. நம்ம வீட்டு சுட்டிஸ் கூட அதை தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு காலை நேரங்களில் டீ காஃபிக்கு பதிலாக இது போல் நீங்கள் 2 ஸ்பூன் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபியை செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவுக்கு 1 லிட்டர் அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி முன்னாடியே நம்ம கலந்து விடுறதால சூடு பண்ணும்போது நம்ம சுடுதண்ணியில் போட்டு கலந்தோம்னா கெட்டியாயிரும். அதனால இதை நல்லா முன்னாடியே கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் பால் கூட சேர்த்து நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றி கூட இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக முந்திரி, உங்களுக்கு தேவைப்பட்டால் முந்திரி, திராட்சை இல்லை பாதாம் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எந்த நட்ஸு சேர்த்தாலும் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அதை வறுத்து எடுத்துட்டு அதே கடாயில் நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவை நம்ம இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யில் வந்து பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரும்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு பொரிஞ்சு லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதையும் இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் மேலும் வந்து 1 ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம ஒரு 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு லிட்டர் அளவு சேர்த்துருக்கேன். மொத்தமாக வந்து 1.75 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சு தான் குக் பண்ணணும் இதை. இப்போ நம்ம இது கெட்டியானா மட்டும் போதாதுங்க, நல்லா நமக்கு வேகணும். அப்படிங்கிறதுனால குறைவாக அடுப்பை வச்சு குக் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரும். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததும் இதுக்கு தேவையான நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சுகர் சேர்த்துக்கிறேன். ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சுகர் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால் நான் அதை சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு இல்லை நீங்கள் கற்கண்டு சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய சுகர் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெள்ளை சுகர் சேர்க்காம வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுறேன். அடுப்பை வந்து நல்லா குறைவாக தான் வச்சிட்ருக்கேன். அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா அடிபிடிக்காமல் நல்லா வந்து பாருங்கள் நமக்கு ஒரு பாயாசம் மாதிரி ரெடியாகி வந்துட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து கலந்து விட்டுட்டு இது வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காயை நான் வந்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் பவுட்ரு பண்ணது இல்லைன்னா 4-5 ஏலக்காயை வந்து நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து அந்த கஞ்சிக்கு நமக்கு நல்லா படணுன்றதுனால நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. எல்லா ஏலக்காவும் நமக்கு கலந்து நல்ல ஒரு வாசம் வரும். அப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி தேங்காய் நெய்யிலேயே வறுத்து வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அடுப்பை குறைவாக வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கலந்து கொடுத்துக்கிட்டே இல்லை நம்ம அப்படியே கையை எடுத்துட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பக்குவத்துக்கு செய்யணும். இப்போ இதுவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோட.